ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குட்டீஸ், இன்னைக்கு நாம மயில் அண்ணன் பாட்டு பாடலாம் வாங்க. மயில் அண்ணன் வந்தாராம், மிளகாய் பழம் தின்றாராம், இளநீர் குடித்து மகிழ்ந்தாராம், இனிதே ஆட்டம் போட்டாராம். இளநீரை குடிச்ச இந்த மயில் அண்ணன் அடுத்தது ஒரு தோட்டத்துக்கு போனாரு. அங்க என்னென்னலாம் இருக்குன்னு பாடினாருன்னு கேட்போமா? வெள்ளரிக்காய் காத்திருக்கு, கேழ்வரகு விளைந்திருக்கு, செவ்வாழை பழுத்திருக்கு, நண்பர்களே உங்களுக்கு. வெள்ளரிக்காய் காத்திருக்கு, கேழ்வரகு விளைந்திருக்கு, செவ்வாழை பழுத்திருக்கு, நண்பர்களே உங்களுக்கு. காத்திருக்கு காத்திருக்கு நல்விருந்து காத்திருக்கு, காத்திருக்கு காத்திருக்கு நல்விருந்து காத்திருக்கு. என்ன குட்டீஸ், இந்த பாடல் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? இந்த பாடலை நீங்க மீண்டும் மீண்டும் கேட்டு பாடி மகிழுங்க. நம்ம அடுத்த வீடியோல மற்ற பாடங்களை பார்க்கலாம். பாய் குட்டீஸ்.